அனைவருக்கும் வணக்கம். திமுக அதிமுக இரண்டையும் முடிப்பார் எங்கள் அண்ணாமலை. பாஜகவினர், குறிப்பாக பாஜகவின் இளம் ரத்தங்கள் இவ்வாறு அடிக்கடி கூறுவதுண்டு. இது சாத்தியமா என்ற கேள்வியை அரசியல் சித்தர் முன் வைத்தோம். வந்த பதிலே பதிவாக தொடர்கிறது. இந்த தேர்தல் நாட்டில் என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடப் போகிறது? எப்போதும் போல் ஊழலை முன்னிறுத்தியும் போங்கு சொல்லியும் ஆடப்போகிறார்கள். இவர்களை விட்டால் நாதியில்லை என்பதால் ஏதோ ஒன்று என்று மக்களும் போகிறார்கள். இருப்பதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். நார்த் பகுதியில் எல்லாமும் ஃபேமஸான ஆட்சி, ஊழல் பெருச்சாரிகள் ஊறியதில் எந்த பொறியும் சுவைப்பதில்லை. அதுபோலத்தான் இந்த கட்சிகள். இங்கு தமிழ்நாட்டில் எல்லாம் சரியா என்றால் எல்லாமும் அப்படித்தான் என்று சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் பரவாயில்லை ரகம்தான். இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, வரப்போகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் சரி, இங்கு நம் தமிழ்நாட்டில் என்ன சாதிக்கப் போகிறார் அண்ணாமலை? அவரை முன்னிறுத்தி பிஜேபி செய்கிறதா, இல்லை பிஜேபியை முன்னிறுத்தி அவர் செய்கிறாரா என்பது வேறு விஷயம். இந்த அண்ணாமலையின் டீம் சோசியல் மீடியாக்களிலும் சரி உன்னிடமும் சரி கூறுவதென்ன? எங்கள் தலைவர் அண்ணாமலை திமுகவையும் அதிமுகவையும் முடிப்பார் என்றே. ஆனால் அது எப்படி சாத்தியமாகும் என்ற கேள்வியை நாம் முன்வைத்தால் அதற்கு சரியான பதிலை அளிக்க முடியாது அவர்களால். தமிழ்நாட்டு பிஜேபியினருக்கு வாராது வந்த மாமணி போல் அண்ணாமலை. இன்னும் சொல்ல போனால் அந்த திருவண்ணாமலையாரே அவதாரமாக வந்த அண்ணாமலை. எதுகை மோனையெல்லாம் செய்தான் ஒரு அரசியல் தலைவனுக்கு ரசிகனாகி வெறியனாகி பக்தனாகவும் ஆன கதை இது. ஆனால் அண்ணாமலை அந்த அளவுக்கு ஒர்த்தான நபரா? ஒரு வண்டியில் சக்கரம் ஓடுகிறது. அந்த வண்டியில் இருப்பதால் சுழல்கிறது. அந்த சக்கரம் தனித்து சுழன்றால் சுழல வைத்தால் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கும்? அதுபோல அண்ணாமலை பிஜேபியின் வளையத்திற்குள் இருக்கும் ஒரு வளையம். அது ஓடும் வரை இது ஓடும். அதே சமயம் பிஜேபி இங்கு ஓடுமா? இது திமுக அதிமுகவுக்கு மாற்று ஆகுமா என்பது ஒருபுறம் இருக்க, திமுக அதிமுகவை முற்றிலும் முடித்து வைக்குமா என்ற கேள்வியை எழுப்பினால் பிஜேபியினர் ஆட்டத்தை கலைத்து விடுவர். உதாரணமாக திராவிட கட்சிகளிடம் ஒரு பழக்கம், நீ யோகியனா என்று கேட்டால் எதிர்த்தரப்பிலிருந்து வரும் நீ யோகியனா என்று. இதே பாணிதான் பிஜேபியிலும். இவர்கள் காப்பி அடிப்பதே திராவிட அரசியலை தான். அப்புறம் எங்கே திமுகவையும் அதிமுகவையும் முடிப்பது? ஒரு பேச்சுக்கு வைத்து கொண்டாலும் திமுக அதிமுகவை முற்றிலும் ஒழித்தொழிக்க அண்ணாமலை அப்படி என்ன விஸ்வரூபம் எடுத்து விட்டார்? ஒரு கால் லயிக்காதவனுக்கு ஊன்றுகோல் தேவை என்பது போல பிஜேபிக்கு அண்ணாமலை அவ்வளவுதான். இதில் அவர் எப்படி மக்களின் ஸ்வீகாரம் ஆவார்? அவருக்கு தமிழ்நாடே வாழ்த்துப்பா பாடி பின்னே செல்லவில்லை. கற்பனை உலகில் சஞ்சரிக்கும் விடலைகள் கூவுவதையெல்லாம் செவிமடுக்காமல் இருப்பதே சாலச் சிறந்தது. ஒருவேளை திமுக அதிமுக இரண்டு கட்சிகளையும் பூண்டோடு அழித்தால் சாத்தியமாகலாம். அவற்றை அழிப்பது எப்படி? இடியை விட்டா?
ஒரு பூச்சாண்டி இன்னொரு பூச்சாண்டியை பயமுறுத்தி பார்த்தால் என்ன பயன்? ஒன்றுமில்லையே. அதுபோல சிபிஐ, ஐடி இதெல்லாம் பழைய மெத்தட், இடி புது மெத்தட். இந்த இடி ரைடால் கட்சிகள் சிறிது அலறும். வாங்கி கொடுத்தவன் சற்று நேரம் திணறுவான், அப்புறம் சகஜ நிலைக்கு வந்து விடுவான். இங்கு ஊழல் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. இந்த ஊழல் அந்த ஊழல் என்று இப்படி எல்லா கட்சிக்காரனும் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பான். அதனால் மக்களும் விழிப்படைந்து ஆஹா, ஊழல்வாதிக்கு எங்கள் ஓட்டு இல்லை என்று ஒட்டுமொத்தமாக தீர்மானித்து விடப் போகிறார்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்ததில்லை இதுவரை. சில அரசாங்கங்கள் கவிழ்ந்துள்ளன, சில ஆட்சியை இழந்துள்ளன. ஆனால் அதெல்லாம் ஊழலில்தான் என்ற வெளிச்சாய பூச்சில்தான். ஆனால் அவை வீழ்ந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. திரும்ப மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கும் வந்துள்ளன. ஊழல் என்பது ஒரு மூட நம்பிக்கையாகும் அரசியலை பொறுத்தவரை. அது அப்பப்ப எழும். அதனாலெல்லாம் மக்கள் மாற்றத்தை தருவதில்லை. அதற்கு பல காரணிகளும் உண்டு. இங்கே திமுக அதிமுக இரண்டையும் எங்கள் அண்ணாமலை முடிப்பார் என்பது ரைமிங்காக நன்றாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் அண்ணாமலை மட்டும்தான் உள்ளாரா? ஏன் இந்த கணக்கில் சீமானை சேர்க்கக்கூடாது? அவருக்கு யாருமே ஓட்டு போடவில்லையா? அவருக்கென தனித்தன்மையும் தனி சதவீதமும் இருக்கிறதே. அவர் என்ன ஒன்றுக்கும் தேராதவரா? அவரையும் கணக்கில் சேர்த்தால் அண்ணாமலைக்கு சரியான போட்டி உண்டே. இப்படி நான் மட்டும்தான் வளர்ந்துள்ளேன், அந்த திராவிட கட்சிகளை அழிக்கும் ஆற்றல் எனக்கு மட்டும்தான் உள்ளது என்பது பூனை கண்ணை மூடிய கதைதான். நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறது, நம்மை விட வலுவானவர் யார், நமக்கு ஒத்த சமமுடையவர் யார், இதெல்லாம் பார்க்க வேண்டும். மாய உலகில் என்று கனவு காணலாம். நாளை, அதாவது 2026 விஜய் வரப்போகிறார் என்று அறிவித்து விட்டார். அவர் வந்தால் இந்த அண்ணாமலை சீமானின் நிலை என்ன? விஜய் என்ன வெத்து வேட்டா? இல்லையே. அவர் வருவதை நினைத்து இப்போதே ஏகத்துக்கும் கிளியாகி உள்ளனவே பல கட்சிகள். அப்பாடா, இந்த 2024 தேர்தலுக்கு அவர் வரவில்லை, அதுவே போதும் என்றுதானே நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர் மற்ற கட்சியினர். இந்த தமிழ்நாட்டு அரசியல் உலகில் அண்ணாமலை மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருப்பதாக அவரும் அவரது அடிப்பொடிகளும் நினைத்து கொண்டு புலங்காகிதம் அடைவதால் தான் இந்த கோஷம் எழுபுகிறது. திமுக அதிமுக இரண்டையும் முடிப்பார் எங்கள் அண்ணாமலை. திமுக அதிமுகவை முற்றிலும் ஒழித்து விடுவது அவ்வளவு எளிதல்ல. நாளை விஜய் வந்தால் கூட அது முடியாததுதான். அவரவர்க்கென்று ஒரு கட்சி, அந்த கட்சிக்கென்று ஒரு வாக்கு வங்கி உண்டு. அது சற்று கூடலாம் குறையலாம், அவ்வளவே. அதுவும் சூழ்நிலையை பொறுத்தே. அதற்காக முற்றிலுமாக முடித்து விடுவார் என்பது பாவம். கனவுகள் காண்பதற்கு உரிமை உண்டு, கனவுகளை வெளிப்படுத்தவும் உரிமை உண்டு. ஆனால் நடைமுறையில் சாத்தியப்படுமா? சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு கால் திமுக அதிமுக முற்றிலும் ஒழிந்துவிட்டது என்றே வைத்துக் கொள்வோம் இந்த பாராளுமன்ற தேர்தலில். அடுத்த 2026 சட்டமன்றம் நமக்கு தான் என்று அண்ணாமலை பக்தர்கள் கொக்கரித்தால் பின்னாலேயே விஜய் வருகிறாரே, அவர் முன் அவர் ரசிகர்கள் முன் இவர் எடுபடுவாரா? போதாக்குறைக்கு ஏகப்பட்ட கட்சிகளின் கூட்டணி அலப்பறை வேறு. இப்படி எதுவுமே நிச்சயமில்லாத உலகில் தான் தோன்றித்தனமாக நாங்கள்தான் அண்ணாமலை தான் முடிப்பார் ஜெயிப்பார் என்பது அவர்களுக்கும் கனவு காணவும் மார்த்தட்டவும் உரிமை உண்டு. அதை ஏன் நாம் கெடுப்பானேன் என்று கடந்து போய்விட வேண்டும். கடைசியாய் ஒன்று, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின் அண்ணாமலையின் நிலை என்ன என்பதை பிஜேபி தலைமைதான் முடிவெடுக்கும். திமுக அதிமுகவை அண்ணாமலை முடிப்பாரா, இல்லை அண்ணாமலையை பிஜேபி தலைமை முடிக்குமா? பொறுத்திருந்து பார்த்தால் விடை தெரியும். சுவாரஸ்யமாக. ஓம் நம சிவாய.